Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையை பற்றி அவர்கள் இதை சொல்கிறார்கள் அதை சொல்கிறார்கள் என்று நினைத்து கவலைப்படாதே. யார் யார் எப்படி சொல்ல வேண்டுமோ சொல்லிக் கொண்டிருக்கட்டும், அது அவனுடைய கடமை. ஆனால் உன்னுடைய கடமை நீ செய்யும் விஷயத்தில் உன்னுடைய குறிக்கோள் உன்னுடைய வேலையாக மட்டுமே இருக்க வேண்டும். ஒருவேளை ஒருவனை ஒரு விஷயம் முன்னேற்றி விடுகிறது என்றால் அதற்கு முன்பு பல சோதனைகள் அந்த விஷயம் அவனுக்கு தந்திருக்கும். ஒரு வேலைக்கு நீ செல்கிறாய் என்றால் ஆரம்ப காலகட்டத்தில் அந்த வேலையை வெறுக்கும் அளவுக்கு அந்த வேலை உன்னை பாடாத பாடுபடுத்தி இருக்கும். ஆனால் போக போக அந்த வேலையை உனக்கு மிக மிக பிடிக்கும். அதனால் எந்த ஒரு விஷயமுமே எடுத்தவுடன் சந்தோஷத்தை தந்துவிடாது. பல சோகங்களை தந்து பல போராட்டங்களை தந்து என்னடா இது வாழ்க்கை என்று ஒரு முடிவுக்கு வந்த பிறகுதான் அந்த வாழ்க்கையின் சுவாரஸ்யமே புரியும். பொறுத்திருந்தால் இந்த பூமியை ஆளலாம், புரிகிறதா? அவசரப்பட்டால் பூமியை அல்ல வீட்டை கூட அள்ள முடியாது. பொறுத்திருந்து பார், உன் வாழ்வில் எப்பேற்பட்ட மாற்றம் கிடைக்கும் என்று. என்னுடைய குழந்தையே, இந்த வியாழக்கிழமையில் நிச்சயமாகவே உன்னுடன் இருக்கும் என்னுடைய கோயிலுக்கு வா. என்னிடம் வந்து அமர்ந்து கண்ணை மூடி சற்று தியானம் செய். நான் உன் கண் முன் வருவேன், நிச்சயமாகவே வருவேன். நான் சொன்னால் செய்பவன், நான் சொன்னால் கட்டாயம் வருவேன். உன்னுடைய முன்னால் நிச்சயமாக வருவேன். கண்ணை மூடி என் முன் வந்து நிச்சயமாக நான் உனக்கு முன் தோன்றி உனக்கு நான் காட்சி கொடுப்பேன். என்னை பார்க்க வேண்டும் என்று ஆசை இருந்தால் என்னுடைய கோயிலுக்கு ஓடிவா, நான் உன்னை காண தயாராக உள்ளேன். வாழ்க்கையில் எல்லோருக்கும் வேலை செய்கிறீர்கள், எனக்கு மட்டும் வெளியே செய்யவில்லை என்று புலம்பினாய் அல்லவா? உன் வாழ்விலும் கண்ணுக்கு குளிர்ச்சியாகவும் மனதுக்கு நிறைவாகவும் நான் பல செயல்களை செய்ய காத்து கொண்டிருக்கின்றேன். கஷ்டப்படுகிறாய் என்று நினைக்காதே. உன் வாழ்வில் இஷ்டம் போல பல சுவாரஸ்யம் நடக்கப் போகிறது என்று நம்பிக்கையோடு என்னுடைய ஆலயத்திற்கு வா. உனக்காக நான் அங்கு காத்து கொண்டிருப்பேன். சாய் பிடிக்கும் என்றால் வருவாயா? என்னை பார்க்க போகிறாய் என்று ஆர்வத்துடன் வருவாயா? உனக்காக இங்கு நான் காத்து உள்ளேன். உன்னிடம் காசு பணத்தையும் பூ பழங்களையும் எதையும் நான் உன்னிடம் இருந்து எதிர்பார்க்கவில்லை. நான் தருவதற்கு இருக்கிறேன். காசு பணம் உனக்கு உடுத்த உடை இருக்க இருப்பிடம் அனைத்தும் நான் உனக்கு தருகிறேன். நான் தரும் இடத்தில் இருக்கிறேன், நீ பெற்றுக்கொள்ளும் இடத்தில் இருக்கிறாய். அப்படி இருக்கும்பொழுது நான் உன்னிடம் இருந்து எதையும் எதிர்பார்க்க மாட்டேன். என்னிடம் காசு இல்லையே, சாயப்பா ஒரு 10 ரூபாய் வைக்க என்னால் முடியவில்லை சாயப்பா என்று எல்லாம் வருத்தப்படாதே. மன நிறைவுடன் உன்னுடைய உண்மையான அன்புடன் பக்தியுடன் என்னை காணவா. உனக்காக நான் இருக்கின்றேன். எதையும் உன்னிடமிருந்து நான் ஒரு நாளும் எதிர்பார்ப்பதில்லை. நீதான் எல்லாவற்றையும் எனக்காக செய்கிறாய். நான் திருப்திகரமாக ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் நான் எதையும் உன்னிடமிருந்து எதிர்பார்ப்பது அல்ல. உன்னுடைய நிலைமை ஆனது எனக்கு முழுமையாக தெரிந்து கொள்ளவா? நான் என்ன உன் உறவினர்களா? உன் குடும்பத்தில் இருப்பவர்களா? உன்னுடைய வழி தெரியாமல் உன்னை கஷ்டப்படுத்த உன்னிடம் நான் எதையும் எதிர்பார்க்கவில்லை. அதனால் நீ உன் உண்மையான அன்புடன் உண்மையான பக்தியுடன் என்னை காணவா. நான் உனக்காக காத்திருக்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.